ஐயா வணக்கம். மதுரை மாவட்டம் மேற்கு தொகுதிக்குட்பட்ட வார்டு 63 காளவாசலிலிருந்து பெத்தானியாபுரம் செல்லும் சாலையில் பாத்திமா நகர் முன்பு RVS store அருகில் 2 நாட்களாக கழிவுநீர் தொட்டியில் உள்ள அனைத்து கழிவுநீரும் வெளியேறி சாலையில் தேங்கி மக்கள் அருகில் உள்ள அலுவலகங்களுக்கும் கடைகளுக்கும் செல்ல முடியாமல் இது போன்று அடிக்கடி ஏற்படுவதாக மிகவும் மனவேதனை அடைந்து இன்று எங்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டனர்.
ஜெசியண்ணா, இந்த இன்னைக்கு போயிட்டு இருக்குதுண்ணா, இது ஃபுல்லா ரோடே ரொம்ப இதா இருக்குண்ணா. போயிட்டு ஆபீஸ்லயும் போக முடியல, வர முடியல, ரொம்ப அசிங்கமா இருக்குண்ணா.
இந்த வீடியோவை பார்த்தவுடன் உடனடியாக நடவடிக்கை எடுப்பீர்கள் என்று நம்புகின்றோம். சுற்றுச்சூழல் சமூக ஆர்வலர் ஆ_ஜெசி. தயவு செய்து இது போன்று அடிக்கடி நாங்கள் புகார் அளிக்காதவாறு இதற்கு நிரந்தர தீர்வு காண எங்களுக்கு வழிவகை செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் கோரிக்கையை ஏற்று ஊழியர்களை அனுப்பி உடனடியாக சரி செய்து கொடுத்த அனைத்து அதிகாரிகளுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள்.